திண்டுக்கல்லில் பொதுமக்களுக்கு அச்சம் விளைவிக்கும் வகையில் சமூக வலைதளங்களில் வீடியோ பதிவிட்ட இரண்டு வாலிபர்கள் கைது. சனிக்கிழமை இரவு ஒன்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல்லில் சமூக வலைதளங்களில் ரவுடிகள் குறித்து பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் வகையிலும் பொதுமக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தும் விதமாகவும் சமூக வலைதளங்களில் வீடியோ பதிவு செய்தது குறித்து திண்டுக்கல் நகர் டிஎஸ்பி கார்த்திக் மேற்பார்வையில் நகர் தெற்கு காவல் நிலைய ஆய்வாளர் ராஜசேகர் தலைமையில் சார்பு ஆய்வாளர்கள் முத்துக்குமார், பிரபாகரன் மற்றும் காவலர்கள் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்டதாக வேடச்சந்தூரைச் சேர்ந்த சஞ்சய் வயது இருபத்தி ஐந்து, ஜெகதீஷ் வயது பத்தொன்பது ஆகிய இரண்டு பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இதுகுறித்து நகர் டிஎஸ்பி கார்த்திக் தெரிவிக்கையில், இதுபோன்ற குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்தார். தொடர்ந்து தங்கள் பதிவு செய்தது தவறு என கைது செய்யப்பட்டவர்கள் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
நான் அந்த இன்ஸ்டாகிராமில் திண்டுக்கலை சேர்ந்த ரெண்டு ரவுடி பசங்களை பற்றி இன்ஸ்டாவில் வீடியோ போட்டிருந்தேன். அதனால் என்னை தெற்கு காவல் நிலையம் கைது பண்ணி வந்துட்டாங்க. இனிமேல் இது மாதிரி யாரும் போடாதீங்க. இனிமேல் இந்த ரெண்டு ரவுடி பசங்களை வச்சு யாரும் ரவுடிகளை வச்சு முன்னுதாரணமாக போடாதீங்க. இது மாதிரி போட்டிங்கன்னா என் நிலமை தான் உங்களுக்கும்.
நான் இன்ஸ்டாகிராமில் இன்னைக்கு திண்டுக்கல்லை சேர்ந்த ரெண்டு ரவுடி ரவுடி பசங்களை பற்றி ஊரோட அமைதியை சீரழிக்கிற மாரி வீடியோ போட்டிருந்தேன். அதனால் என்ன தெற்கு திண்டுக்கல் தெற்கு காவல் நிலையம் என்னை கைது செய்துள்ளது. இதனால் என்னோடய எதிர்காலம் கேள்விக்குறியாகிடுச்சு. நீங்களும் இதுமாரி இதுமாரிலாம் பண்ணாதீங்க. பண்ணீங்கன்னா உங்களோட வாழ்க்கை இப்படி தான் ஆயிரும். என்னோடய அப்பா அம்மா ரொம்ப என்னை கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. அதேமாரி கஷ்டப்பட்டு வளர்க்குறவங்களுக்கு நம்ம உண்மையாக இருக்கணும். மற்ற பசங்களை முன்னுதாரணமாக கொண்டு, இந்த ரவுடி பசங்களை முன்னுதாரணமாக கொண்டு நம்ம இப்படி செயல்பட்டால் நம்மளோட வாழ்க்கை ஸ்பாயில் ஆயிரும். நம்ம ஊரில் இருக்க ஐபிஎஸ், ஐஏஎஸ் அவர்களை முன்னுதாரணமாக கொண்டு நீங்கள் செயல்பட்டால் நீங்கள் வருங்காலத்தில் நல்லா வருவீங்க. இதேமாரி திண்டுக்கல்லில் இருக்க இந்த ரவுடி பசங்களை முன்னுதாரணமாக கொண்டீங்கன்னா என்னை மாரி கேள்விக்குறியாக நின்று உங்கள் எதிர்காலமே பாழாக போயிடும்.